Kolkata மருத்துவக் கல்லூரி பயிற்சி மாணவி மருத்துவக் கல்லூரி அரங்கில் வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை. பின்னணியில் உள்ள மாபியாக்களை mamta banerjee காப்பாற்ற முயல்கிறாரா? மறைக்கப்படும் மர்மங்கள் என்ன? பார்க்கலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் நம் உரிமை, நம் நிலம் நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news-007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமைகள் தொடர்பாக பட்டா சிக்கல், புல வரைபடத்தில் பரப்பளவு சிக்கல், போலியான ஆவணங்களை ஏற்படுத்தி சொத்துக்களை அபகரித்துள்ளது. ஒரு சொத்துக்களை வாங்கும் போது என்னென்னவெல்லாம் நாம் பரிசோதனை செய்து வாங்க வேண்டும் என்பது குறித்தும், தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு எழுதுவது எப்படி, தகவலை நாம் உறுதியாக பெறுவது எப்படி என்பதெல்லாம் தெளிவாக நாம் கொடுத்துள்ளோம். முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதே போல இந்த சமூக அநீதிகளுக்கு எதிரான செய்திகளை உண்மைத்தன்மையோடு ஆதாரங்களோடு நமது சேனல்ல தொடர்ந்து வழங்க நாம் முயன்று வருகிறோம். உண்மை, நேர்மை, சத்தியம் என்ற முச்சந்தனைகளோடு இந்த சோசியல் மீடியா என்பது இறைவன் கொடுத்த வரம். மக்களுக்கு இதன் மூலமாக நல்ல கருத்துக்களை நண்பர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே நோக்கம். அந்த அடிப்படையில மேற்கு வங்கத்துல அதன் தலைநகரான கல்கத்தாவில் இருக்கக்கூடிய கேஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில முதுநிலை பயிற்சி மருத்துவக் கல்லூரி மாணவி கடந்த 8ஆம் தேதி இரவு பணிக்கு சென்றுவிட்டு படுகொலை செய்யப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டுள்ள செய்திதான் இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். அதன் பின்னணியில திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகிகளும் அதனுடைய செயல்பாட்டாளர்களும் இருப்பதாக, அதை மறைப்பதற்காக mamta banerjee அவர்கள் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்துவதாகவும் ஒரு செய்திகள் ஒருபுறம் வந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து முழுமையாக நாம் பார்க்கலாம். இந்தியாவில் 5 பெரிய நகரங்கள்ல கல்கத்தா முக்கியமான நகரம், முக்கியமான ஒரு வணிக கேந்திரம். வடக்கு கல்கத்தாவில் கேஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கேஜி கர் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவ கல்லூரியானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. 1886 தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 138 ஆண்டுகளை பாரம்பரியமாக கொண்டது. 25 ஏக்கர் பரப்பளவில் 1200 படுக்கைகளை கொண்டு நாள்தோறும் 2500 புற நோயாளிகளை உள்வாங்கி வெளியே அனுப்பக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனை. வெஸ்ட் பெங்கால்ல ஒரு பெரிய மருத்துவமனை, நம்பர் 1 மருத்துவமனைன்னு சொல்லலாம் சொல்றாங்க. மருத்துவமனையில கடந்த 8/8/2024 முதுநிலை மருத்துவ பயிற்சி மாணவியானது பணிக்கு செல்கிறார். இரவு பணியில முடித்துவிட்டு உணவறிந்துவிட்டு ஓய்வறையில அவர் உறங்கச் செல்கிறார். ஓய்வறை என்பது தனியாக அங்கு எதுவுமே இல்லை, கருத்தரங்கு அறையைத்தான் ஓய்வறையாக பயன்படுத்தி கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை பல மருத்துவமனைகளில் இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாக மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் ஓய்வறை என்பது ஒரே அறையாக இருப்பதாக கூட குற்றச்சாட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இவ்வளவு பெரிய மருத்துவமனையில மேற்கு வங்கத்திலேயே முதல் தரமாக உள்ள ஒரு மருத்துவமனை சொல்லக்கூடிய இந்த மருத்துவமனையிலேயே அதுபோன்ற ஓய்வறை தனியாக இல்லாதது குற்ற சம்பவத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்களுக்கு துணையாக இருந்துள்ளது என்பதை முதல்ல நாம் கவனிக்கணும். பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த மருத்துவக் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் பைனான்சில் தான் இது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். இந்த மாணவியானது இரவு உறங்கச் சென்றவர் மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை 10 மணி வரைக்கும் எவ்விதமான தகவல் தொடர்பு இல்லாத காரணத்தால சகா மாணவர்கள் தொடர்பு கொள்ள முடியாதனால அவளை தேடிய பொழுது இந்த கருத்தரங்கத்துல மருத்துவக் கல்லூரி மாணவியானவர் கொலை செய்யப்பட்டு இரத்த வெள்ளத்தில் இந்த கருத்தரங்க அறைக்குள்ள சடலமாக கிடந்துள்ளார். இதை கண்ட மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து கொல்கத்தா காவல்துறை ஆணையர் அவர்கள் உடனடியாக களத்தில் வந்து புலனாய்வு மேற்கொண்டு 3 தனிப்படைகளை அமைத்து இது ஒரு கொலை வழக்காக பதிவு செய்ய முயன்ற போது இறந்து போன மருத்துவக் கல்லூரி அந்த மாணவியின் பெற்றோர்கள் இது கொலை அல்ல, கூடுதலாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டுத்தான் இந்த படுகொலை அரங்கேறியுள்ளது. இனி எனது மகள் உயிரோடு திரும்ப வரப்போவதில்லை, இந்த அரக்கர்களை விடக்கூடாது, இதை பாலியல் வன்புணர்வு வழக்காகவும் படுகொலை வழக்காகவும் தான் பதிவு செய்ய வேண்டும் என்று அவர் போராடியதின் பின்னிட்டுத்தான் இது பாலியல் வன்புணர்வு வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன் காவல்துறை எடுத்தெடுப்பிலேயே கொலை வழக்காக பதிவு செய்ய முயன்றார்கள் என்ற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இங்கு எழுந்துள்ளது. இதன் பின்னிட்டு அந்த மருத்துவக் கல்லூரி பயிற்சி மருத்துவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை தொடங்குறாங்க. அவர்கள் பணிக்கு செல்லாத போராட்டத்தை அங்கு ஆரம்பிக்கிறாங்க. அதன் பின்னிட்டு அந்த மருத்துவமனையுடைய மருத்துவர்களும் போராட்டத்தில் இறங்குறாங்க. இது கல்கத்தா நகர் முழுவதும் பரவி, மேற்கு வங்கம் முழுவதும் பரவி, மேற்கு வங்கம் முழுவதும் உள்ள இந்த பயிற்சி மாணவர்கள் மருத்துவர்களும் இந்த இறந்து போன பெண்ணிற்கு நீதி வேண்டும், மருத்துவர்களுக்கும் மருத்துவ பணியாளர்களுக்கும் குறிப்பாக பெண் மருத்துவர்களுக்கு எவ்விதமான பாதுகாப்பும் இல்லை என்று குற்றங்களை அடுக்கி போராட்டங்களை தொடங்கினார்கள். இதன் பின்னிட்டு இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையுடைய பிரின்சிபல் தனது பதவியை ராஜினாமா செய்கிறாரு. செய்யும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இது சமூக வலைதளங்களில் காட்டு தீயாக பரவி பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. இறந்து போனவர் என்னுடைய மகளை போன்றவர், அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க முடியாத குற்றத்திற்காக நான் அந்த பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விடுகிறார். இதன் பின்னிட்டு mamta banerjee அவர்கள், மேற்கு வங்க முதல்வர், இந்த குற்றவாளிகளுக்கு நான் தூக்கு தண்டனை பெற்றுத் தருவேன் என்று சொல்றாரு. ஏற்கனவே அவர் தூக்கு தண்டனை விதிக்க கூடாது என்று போராடியவர் இதை பொறுத்தவரைக்கும் தூக்கு தண்டனை சரிதான் என்று வாதிடுகிறார். அதாவது தனக்கு வந்தால் ஒன்று, மற்றவர்களுக்கு வந்தால் வேறு என்ற ஒரு நிலைப்பாடுதான் இங்கு இருக்கிறது. அடுத்ததாக இந்த புலன் விசாரணை முடுக்கிவிடப்பட்டு காவல்துறையால 6 மணி நேரத்துல சஞ்சய் ராய் அப்படிங்கிற சொல்லி ஒரு அக்யூஸ்டாக அரெஸ்ட் செய்யறாங்க. அது எப்படி நாங்கள் கைது செய்தோம் என்று காவல்துறை ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக மருத்துவக் கல்லூரியின் இரண்டாவது தளத்தில் உள்ள கருத்தரங்க அறையில தான் இந்த மாணவி படுகொலை செய்யப்பட்டு சடலமாக கிடந்துள்ளார். அந்த சடலத்துக்கு அருகில அந்த இயர் காதில் மாட்டக்கூடிய ப்ளூடூத் ஆனது உடைந்த நிலையில் ஒன்று கிடந்துள்ளது. அதை நாங்கள் சேகரித்துக் கொண்டோம். அடுத்தாக வெளியில் மாற்றியுள்ள அந்த வீடியோ ஃபுட்டேஜை சேகரித்து ஆய்வு செய்ததுல 4 மணி அளவுல சஞ்சய் ராய் என்ற இந்த நபர் அந்த அறைக்குள் சென்று விட்டு 40 நிமிடம் கழித்து திரும்ப வெளியே வராரு. அவர் உள்ள போகும் பொழுது இந்த ப்ளூடூத், இயர் ப்ளூடூத் மாற்றப்பட்டுள்ளது. வெளியே வரும் பொழுது அது இல்லை. ஆக இந்த நபருக்கும் இந்த படுகொலை சம்பவம் தொடர்பு நாங்கள் கருதினோம். அவரை பிடித்து விசாரித்ததில் அவர் கொலை செய்துவிட்டு பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டு தனது வீட்டுக்கு சென்று இரத்தக்கரை அடைந்து தனது உடைகளை எல்லாம் துவைத்து காய வைத்து விட்டு உறங்கிவிட்டு அடுத்த நாள் பணிக்கு செல்வதற்கு தயாராக இருந்துள்ளதாகவும் அவர் சூழு கூட இரத்தக்கரை இருந்துள்ளதாகவும் இதையெல்லாம் வைத்துதான் இந்த சஞ்சய் ராய் தான் இந்த மருத்துவக் கல்லூரி வளாகத்துக்குள் வந்து முதுநிலை மருத்துவ படிப்புல 2ஆம் ஆண்டு பயிற்சி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்து வன்புணர்வு செய்துள்ளதாக காவல்துறையால் சொல்லப்பட்டது. யார் இந்த சஞ்சய் ராய் என்று பார்க்கும் பொழுது கல்கத்தா மாநகர காவல்துறையில தன்னார்வலராக பிரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸாக பணியாற்றக்கூடியவர். அப்படி பிரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸாக கல்கத்தா மாநகர காவல்துறையில பணியாற்றக்கூடிய இந்த நபருக்கு இவ்வளவு சாதாரணமாக இந்த மருத்துவமனைகளுக்கு எளிதாக எப்படி வந்து செல்ல முடிகிறது என்று சொன்னால், அவர் மருத்துவமனைக்கு முன்பகுதியில் உள்ள அந்த காவல் அலுவலகத்துக்கு அவ்வப்போது பணியில் அமர்த்தப்படக்கூடியவர். அதனால் அவர் மேல எங்களுக்கு எவ்விதமான சந்தேகம் இல்லை என்று சொல்லி மருத்துவமனையுடைய பாதுகாப்பு பணியாளர்கள் சொன்னாங்க. 2 பாதுகாப்பு பணியாளர்களை மருத்துவ நிர்வாகம் பணி நீக்கம் செய்துள்ளதாகவும் அந்த பகுதியுடைய அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸை பணி நீக்கம் செய்துள்ளதாகவும் இந்த வழக்கு நாங்கள் தெளிவாக புலனாய்வு செய்து 6 மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்துவிட்டோம் என்று காட்டுவதற்காக இதையெல்லாம் காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டது. அதன் பின்னிட்டு உடற்கூறு ஆய்வு வருகிறது. அந்த உடற்கூறு ஆய்வுல 150 கிராம் அளவுக்கு விந்தணுக்களானது இந்த பெண்ணின் உடல்ல இருந்திருக்குது. அப்போ ஒரு நபர் பாலியல் வன்கொடுமை செய்தால் இவ்வளவு விந்தணு உருவாகாது என்றும் இது பல நபர்களான கூட்டு பாலியல் வன்புணர்வு தான் என்றும் ஒருபுறம் சொல்லப்படுகிறது. அதே போல அந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல அவருடைய குரல் வளை ஒடிக்கப்பட்டு, அதாவது கொலை செய்யப்பட்ட பின்புதான் இந்த பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளதாக சொல்லப்படுது. உடல் முழுவதும் இரத்த காயங்கள், பெண் உறுப்புல ரத்தம் சிந்தியுள்ள விஷயங்கள் எல்லாம் மிக கொடூரமானது. ஒரு கொடூரத்தின் உச்சம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த கயவர்களை தண்டிப்பதில் நாம் தயங்கவே கூடாது. ஏற்கனவே இது போன்ற கயவர்களுக்கு என்கவுண்டர்கள் ஹைதராபாத் நடந்திருக்குது, கோயம்புத்தூர் நடந்திருக்குது. ஆனால் நான் தூக்கில் தான் போடுவேன்னு சொல்லிட்டு mamta banerjee அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில மருத்துவ மாணவர்களுடைய போராட்டம் காட்டு தீயாக இந்திய தேசம் முழுவதும் பரவி நம்ம தமிழகத்திலும் அது பெரிய அளவில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதே போலதான் கல்கத்தாவில் இந்த பயிற்சி மருத்துவ கல்லூரி மாணவியின் மரணத்திற்கு அந்த கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள், பயிற்சி மாணவர்கள், கல்கத்தா நகர் முழுவதும் உள்ள அந்த மாணவர்கள் எல்லாம் ஒரு அமைதி பேரணி நடத்த முயன்ற பொழுது திரிணாமுல் காங்கிரஸ் தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய குண்டர்கள் எல்லாம் களத்தில் இறங்கி அந்த மருத்துவமனையில் புகுந்து மருத்துவமனை வளாகத்தை எல்லாம் பொருள்களை எல்லாம் அடித்துடைத்து சேதப்படுத்தி இந்த மாணவர்களையும் அடித்துடைத்து கொடுங்காயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அவல செய்தி வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மருத்துவக் கல்லூரி முதுநிலை பயிற்சி மாணவியானவர் கடந்த 2 மாதங்களாக தான் இங்க பணியில சேர்ந்திருக்கார். இங்க பல குற்றச்சம்பவங்கள் நடப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. குறிப்பாக உடல் உறுப்பு மாற்று வர்த்தகமானது பெரிய பிசினஸா இன்டர்நேஷனல் லெவல்ல பல மாபியாக்கள் மூலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுல பல லட்சம் கோடிகள் வர்த்தகமாக புரளக்கூடியதாக சொல்லப்படுகிறது. இந்த வர்த்தகத்துல இந்த மருத்துவமனை, இந்த மருத்துவமனை முதல்வர், இந்த மருத்துவமனைய மூத்த மருத்துவர்கள், இவர்களுக்கு அரசியல் பின்புலம் வேண்டும் இல்லையா? அரசியல் பின்புலமாக தொடர்ந்து 10 ஆண்டுகள் யார் இருக்கா? திரிணாமுல் காங்கிரஸ். திரிணாமுல் காங்கிரஸ் உடைய நிர்வாகிகள், செயல்பாட்டாளர்களுடைய உதவியோடு, குறிப்பாக ஒரு எம்எல்ஏ மகன், ராஜ்யசபா எம்பி, இவர்கள் பெயரெல்லாம் அங்கு உச்சரிக்கப்படுகிறது. இவர்களின் துணையோடு மிகப்பெரிய உடல் உறுப்பு வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நோயாளிகளை உறுப்புகளை திருடி விற்பதாக சொல்லப்படுகிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்க இருக்கக்கூடிய, இங்க வரக்கூடிய புதிய பயிற்சி மருத்துவர்கள், பெண் மருத்துவர்கள், பெண் செவிலியர்கள் போன்றவர்கள் எல்லாம் பாலியல் விபச்சாரத்திற்கு பெரிய பெரிய முதலைகளுக்கு தள்ளப்படுவதாகவும் அதன் தொடர்ச்சியாக நீட்சியாகத்தான் இது நடந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல போதைப் பொருள் வர்த்தகம், ஏன்னா மிக எளிதாக மருத்துவ சான்று இருந்தால், மருத்துவராக இருந்தால் அவருக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்தா போதைப் பொருள்கள் மிக எளிதாக சப்ளை செய்ய முடியும். அப்படி அந்த போதைப் பொருள் வர்த்தகமும் இங்கு தீவிரமாக நடந்துள்ளது. இவைகளுக்கெல்லாம் இந்த மாணவி உடன்படல, இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நான் வெளியே இதை மீடியாட்ட சொல்லுவேன், இதை மேல பெட்டிஷன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இவர் பேசியதாகவும் அதன் பின்னிட்டு தான் இந்த படுகொலையும் பாலியல் வன்புணர்வும் கூட்டு பாலியல் வன்புணர்வும் நடந்துள்ளதாக நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. குறிப்பாக இந்த மருத்துவ பயிற்சி மாணவர்கள், மருத்துவர்கள் சங்கத்திலிருந்தெல்லாம் அந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதை மீடியாக்கள் மறைக்கிறது, வெளியிட மறுக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி இருக்கு. இருந்தாலும் நாம் இதை தெளிவாகவும் தைரியமாகவும் நாம் சொல்றோம், சொல்ல தயாராக இருக்கிறோம். ஏனெனில் இந்த மாணவி உயிர் இனி திரும்ப வரப்போவது கிடையாது. இது போன்ற மரணம் இனி நடந்துவிடக் கூடாது. இது போன்ற அவலம் இந்திய தேசத்தில் எந்த பெண்ணுக்கும் இனி ஏற்பட்டுவிடக் கூடாது. குறிப்பாக மருத்துவ மாணவிகள் தாங்கள் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க, மிடில் கிளாஸ்ல உழைக்கிறாங்க, அதன் மூலமாகத்தான் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போறாங்க. அவர்களுக்கு இழைக்கக்கூடிய இந்த அநீதி ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் இழைக்கக்கூடிய அநீதியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும்.
குறிப்பாகவே பெரும்பாலான இந்த அரசு மருத்துவமனை, செல்ஃப் பைனான்ஸ் மருத்துவமனைகள் எல்லாம் இது போன்ற அவலங்கள் தமிழ்நாட்டிலோட நடக்கலாம், நடந்து கொண்டிருக்கலாம். வெளியில் சொன்னாதான் நமக்கு தெரியும். ஆக வெளியில் சொல்ல வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். என்னுடைய அட்வைஸ் என்ன, இந்த மாணவிகளாக இருக்கட்டும், இந்த மாணவிகள் பெற்றோராக இருக்கட்டும், இதை பொத்தி பொத்தி பாதுகாத்து நீ அட்ஜஸ்ட் பண்ணி போ, இதுல பிரச்சனை பண்ண வேண்டாம் என்று சொல்வதுதான் இங்கு பிரச்சனைக்கே வித்துடுகிறது. இது போன்ற மாபியாக்களுக்கு, இது போன்ற கேங்ஸ்டர்களுக்கு, இது போன்ற ரேப்பிங் கும்பல்களுக்கு இது சாதகமாக அமைந்து விடுகிறது. நான் இன்றை சொல்லிவிடுகிறேன், எத்தனை பேர் தொட்ட முளை, எத்தனை பேர் நட்ட குழி, உய்யடா உய்யடா மானிட பிறவியே பொய்யடா என்று ஜமீன்தாருக்கு மகனாக பிறந்து நிலச்சுவாந்தனாக வாழ்ந்து பெண் பித்தராக அலைந்து பின்னிட்டு சித்தராக மாறிய பட்டினத்தார் பாடிய பாடல். பெண்ணின் கருவறையில் 10 மாதங்கள் உறங்கி பிறப்புறுப்பிலே பிறந்து மார்பில் பால் குடித்து மடியில் தவழ்ந்து விளையாடிய நாம், அந்த ஆண் வர்க்கமானது இவ்வளவு கொடூர ஈழ செயல்களுக்கு ஈடுபடக்கூடியவர்கள் என்று சொன்னால் அவர்களெல்லாம் சுட்டுக் கொல்லப்பட வேண்டியவர்கள் தான். ஹைதராபாத் இதே போன்ற ஒரு பெண் மருத்துவ ஆட்டோ செல்வம் நடந்த சம்பவம், கோயம்புத்தூர் ஒரு பெண் குழந்தைக்கு நடந்த சம்பவம், இதன் பின்னிட்டு நடந்த என்கவுண்டர்களாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இது போன்ற செயல்கள் இனியும் அனுமதிக்க கூடாது. இந்த மண்ணில் பெண் மருத்துவர்களுக்கு, பெண் செவிலியர்களுக்கு முறையான பாதுகாப்பை நிச்சயமாக அளிக்க வேண்டும். mamta banerjee அவர்கள் அங்கு இந்த விஷயத்தில் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். பல நிர்வாகிகள் அவரை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். ஏன்னா அவர் ஒரு பெண் தான். ஒரு பெண் முதலமைச்சராக கூடிய அந்த நாட்டில் மிக கேவலமான ஒரு செய்தி அரங்கேறிப்பதை கேட்கும் பொழுது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. அதே போலதான் இங்கு ஒரு பெண் முதலமைச்சராக இருந்தார். மரியாதைக்குரிய அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு அமைச்சர் மீது அவரது மனைவி, அவரது மகன், மருமகள், பேரன் உட்படவர்களெல்லாம் போய் குற்றச்சாட்டை முன்வைத்தார்கள். அந்த அமைச்சர் அவருடைய உதவியாளர் மனைவியோடு உல்லாசமாக இருக்கிறார்கள், வீட்டுக்கே வர்றது கிடையாது சொன்னார்கள். உடனடியாக அந்த அமைச்சர் தூக்கி வந்து மிதித்து அனுப்பி கட்சியிலிருந்து பதவி, அமைச்சர் பதவியெல்லாம் நீக்கி வெளியே துரத்தி அனுப்பினார். அதுபோன்ற ஒரு இரும்புத்தனமான பெண்மணிகள் எல்லாம் இருந்த இந்த நாட்டில் mamta banerjee நாங்கெல்லாம் இரும்பு மனிதர்களாக நினைத்தோம், ஒரு பெண் போராளியாக நினைத்தோம். ஆனால் அங்கே எந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு பயிற்சி மருத்துவருக்கே அங்கே பாதுகாப்பு கிடையாது என்று சொல்லும் பொழுது எவ்வளவு அவலம் அங்கு அரங்கேறிக் கொண்டிருப்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற செய்திகளை பார்க்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் ஷேர் பண்ணுங்க. இது ரீச் ஆகட்டும், அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கட்டும், அந்த மாணவி பெற்றோர்களுக்கு நீதி கிடைக்கட்டும். தொடர்ந்து நாம் அவர்கள் பின்பக்கம் நிற்போம். நன்றி.